ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். வீண் விரயத்தால் இவ்வளவு நாட்களாக எல்லா பொருளாதாரத்தையும் இழந்துட்டு தேவையில்லாத வம்புகளுக்கும் தேவையில்லாத கவலைக்கும் தேவையில்லாத மன அழுத்தத்திற்கும் ஆளான விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கு? இதற்கு மேற்பட்டு நீங்கள் எந்தவித துன்பமும் இருக்கக்கூடாது உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா இவ்வளவு நாள் என்ன செய்ய போகிறோன்னு உங்களுக்கு தெரியாததுனாலேயே நிறைய விஷயங்கள்ல நீங்கள் ஏமாந்து போயிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள், வரக்கூடிய கிரக நிலவரங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எதில் உங்களுக்கு பாதகமான கிரக நிலவரம் இருக்குது, உங்களுக்கு எதனால் சாதகம் ஏற்படும், எந்த கிரகத்தால் சாதகம் ஏற்படும் சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை உங்களுக்கு செய்யறதுக்கு இந்த இறைவனோட அருள் எனக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிட்டு இந்த எளிய முறையில் சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி இனி வரக்கூடிய காலங்களில், ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டம், அவ்வளவு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. இனி என்னால் முடிஞ்சது உங்களுக்கு சின்ன உதவி, அதாவது ராமருக்கு அணில் வந்து உதவனா போல உங்களுக்கு நான் சின்னதாக ஒரு உதவியாக தாங்க செய்யணும்னு நினைக்கிறேன். எந்த விதத்துலையும் இனி உங்கள் வாழ்க்கையில் கவலை கஷ்டம் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து இதற்கு மேற்பட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு சொல்லிட்டு என்னோட மனசாட்சிக்குட்பட்டு இந்த கடவுளோட ஆசீர்வாதத்தாலேயும் உங்களுக்கு நான் சின்னதாக உங்கள் தோழியாக இருந்து சொல்கிறேன். இதில் நீங்கள் வரக்கூடிய பலன்களை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதன்படி நீங்கள் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். அதுவே எனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நல்ல காலங்களாக தாங்க இருக்கு. எந்தவித கவலையும் பட தேவையில்லை. ஒரு சில கிரகங்கள் மட்டும்தாங்க உங்களுக்கு பாதகமான செயலை செய்யுது. நிறைய கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கிறதுனால இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் வெற்றி காலமாக தாங்க இருக்குது. அதே போல ஒரு சில ராசிக்காரர்களிடம் நீங்க கவனமா இருக்கணுங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சில ராசிக்காரர்களிடம் கவனமா இருந்தீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு உயர்வு ஏற்படும். அவங்க உங்களுடன் இருக்கும் பொழுது ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அவங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. கிரக நிலவரம் அப்படித்தான் இருக்குது. மனுஷங்க யாரும் செய்யணும்னா யாரும் செய்ய போறது கிடையாது. வேற வழி இல்லாமல் கிரக நிலவரம் இவங்களை இதெல்லாம் செய்ய, இவங்களுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தி விடுறதுனால தான் நிறைய பிரச்சனைகளே ஏற்படுது. அதை போல விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சில ராசிக்காரர்களிடம் மட்டும் கவனமாக இருக்கணும். அது எந்தெந்த ராசின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடகம் ராசி. கடகம் உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒத்தே வரமாட்டாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படித்தான் இருக்குது. உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய இடத்துல இல்லை. இவ்வளவு நாள் அவங்க ஒரு நல்லதே கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், தனுசு, கும்பம், மகரம் இந்த 6 ராசிக்காரர்களிடம் நீங்கள் கொஞ்சம் கூட இரக்கமில்லாமல் கவனமாக இருக்கணுங்க. அவங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தி விடுவாங்க. உங்களுக்கு அறியாமல், உங்களுக்கே தெரியாமல், அதே போல் அவங்களுக்கும் அது தெரியாமல் இது செஞ்சால் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும்னு அவங்களுக்கு தெரிய போகிறதும் கிடையாது. இல்லை ஒரு சிலவர்கள் உங்களை வளர்ச்சியை பிடிக்காமே இதை செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் இதை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் இதை மாதிரி ராசிக்காரர்களிடம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்களால ஏதாவது பிரச்சனை ஏற்படாத அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டாலே போதுங்க, வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். உங்களுக்கு சாதகமான ராசின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ராசி. நீங்கள் அவங்க உங்கள் கூட இருந்தாலே உங்கள் வாழ்க்கை முன்னேறிடும், வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம், துலாம், கன்னி, மிதுனம், மேஷம், ரிஷபம். இது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ராசிகள். இவங்கெல்லாம் உங்கள் கூட இருந்தால் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, நல்லதை பண்ணி கொடுப்பாங்க. அவங்க சாதாரணமாக ஒரு 10 ரூபாய் எடுத்து கொடுத்து அவங்க கையால் நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அது கிரக நிலவரம் ஏற்படுத்தி கொடுத்துரும். இப்படி இருக்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் எளிமையான ஒரு வாழ்க்கையை தாங்க விரும்புவீங்க. எப்பயுமே ஒரு ஆடம்பர வாழ்க்கையோ இல்லை படோடா மற்றவங்க முன்னாடி நான் தான் அப்படின்ட்டு பந்தா காமிச்சிக்கவே மாட்டீங்க. சாதாரணமாக இருப்பீங்க. நல்ல ஒரு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் சாதாரணமாக இருப்பீங்க. ஒரு கீழே போட்டு உங்களை மிதிக்கிற இடத்துல இருந்தாலும் சாதாரணமாக இருப்பீங்க, எளிமையாக இருப்பீங்க. கடவுள் உங்கள் பக்கத்திலேயே அதனால தாங்க இருந்துட்டு இருக்காரு. கடவுளுக்கு பிடித்தமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். அவ்வளவு எளிமையானவர்களிடம் தாங்க கடவுள் தஞ்சம் அடைவார். அதை போல் நீங்கள் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உங்களுடன் இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கடவுள் நிச்சயமாக உங்கள் கூடயே தான் இருந்து வழிநடத்திட்டு போகிறாருங்க. இதனால் நீங்கள் இனிமேல் தைரியமாக இருக்கக்கூடிய காலங்கள் தான் உங்களுக்கு வந்துருச்சு. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூரியன் உங்களுக்கு பகையாக இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் பகையாக உங்கள் வீட்டில் அமர்ந்திருக்காரு. இதனால் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஏன்னா நவகிரகங்களின் தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். அவரே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இல்லாத பொழுது மற்ற கிரகங்கள் சாதகமாக இருந்தாலுமே சின்னதாக ஒரு பிரச்சனைகள் வரதா செய்யும். அதனால் பெருசாக ஏற்பட்டுடும், அப்படியே நம்ம காணாமல் போயிடுவோம், இல்லாமல் போயிடுவோம், அப்படியெல்லாம் பயப்பட தேவையில்லைங்க. அதற்கும் பரிகாரம் இருக்குது. இதை மாதிரி ஒரு கிரகம் சரியில்லையா அதற்கான பரிகாரத்தை செஞ்சாலே போதுங்க, எந்தவித கவலையும் பட தேவையில்லை. என்ன, சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் பகையாக இருக்கும் பொழுது உங்களோட வளர்ச்சி குறையும்.
தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து தலைமை பொறுப்பை கொஞ்சம் கீழே இறங்கக்கூடிய சூழல் ஏற்படும். இல்லை அதில் பிரச்சனைகள் வரலாம், உங்கள் மேலே தேவையற்ற பழிகள் வரலாம். இதை மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்லைங்க. குலதெய்வ வழிபாடை மட்டும் செய்யுங்க, சிறப்பாக இருக்குங்க. சூரிய பகவானுக்கு வந்து குலதெய்வ வழிபாடு செய்தாலே உங்கள் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்தை மட்டும் நீங்கள் வழிபாடு செய்துட்டு செயல்பட்டாலே வெற்றி அம்சமாக அமைஞ்சிருங்க. அதே போல் காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அதான் நான் குளிச்சுட்டு தான் பண்ணணுமானா அது உங்கள் இஷ்டம், நீங்கள் குளிச்சுட்டும் பண்ணலாம், தப்பு கிடையாது. இல்லைங்க நான் கொஞ்சம் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்திருக்கேன், இல்லை நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல, இப்போ தான் நான் தூங்கினேன், எந்திரிச்சிட்டேன், சூரிய பகவான் வந்துட்டாரு அப்படின்னா பரவாயில்ல, வாயை கொப்பளிச்சுட்டு முகம் அலம்பிட்டு போயிட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த கதிர் ஒளி உங்கள் மேலே பட்டாலே போதுங்க, பிரச்சனைகள் நீங்கிடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்திரன் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அதே போல் சந்திரன் நீச்சம் அடைஞ்சால் என்ன ஆகுன்னா உங்கள் ராசிக்கு மன அழுத்தம் ஏற்படும், மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் இஞ்சி, தொடர்ந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க உணவில். சந்திரன் வந்து உங்களுக்கு சரியில்லாத பொழுதெல்லாம் இஞ்சி சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அந்த சந்திரனோட வீரியம் குறைந்து உங்களுக்கு நல்ல அமைப்பு ஏற்பட்டுடும். சந்திரனுக்கு ஒரே பரிகாரம் இஞ்சி தாங்க. இஞ்சி தட்டி போட்டு ஒரு டீ சாப்பிட்டுக்கோங்க. இல்லை இஞ்சி ஏதாவது ஒரு விதத்தில் உங்கள் உணவுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ரொம்ப சிறப்புங்க. டெய்லியும் நீங்கள் வந்து இஞ்சி சாப்பிட்டுட்டு வாங்க. கூடிய விரைவில் சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் ஸ்மூத்தாகிடும். அதற்கடுத்தா போல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இந்த கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. செவ்வாய் உங்களுக்கு நட்பு கிரகமாக வந்து உங்கள் ராசிக்கு உட்கார்றாரு. ஏன்னா உங்கள் ராசியே செவ்வாய் அதிபதி தான். செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது அவர் உங்களுக்கு நன்மையே செய்கிறாருன்னும் பொழுது 2 மடங்கு லாபம் கிடைக்கும், 2 மடங்கு வெற்றி கிடைக்கும், 2 மடங்கு சந்தோஷம் கிடைக்குங்க. இவ்வளவு நாள் பட்ட பாட்டுகளுக்கு, இவ்வளவு நாள் பட்ட துன்பத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் வரப்போகுதுன்னு நினச்சிக்கோங்க. மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் இவ்வளவு நாள் எதிர்கொண்டுட்டு வந்தீங்கல்ல, இப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் போது அதையும் ஏற்றுக்கிறதுக்கு மனசை அப்படியே தைரியமாக வச்சுக்கோங்க. மனசை பக்குவப்படுத்தி வச்சுக்கோங்க. இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸு. இதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு ப்ளஸ்ஸாகவே தாங்க அமையும். செவ்வாய் வந்து நல்ல நிலையில இருக்கிறதுனால வீடு மனை ஏற்கனவே விற்கணும், அதாவது லாபத்துக்கு விற்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இப்போ விற்றுடலாம். இல்லை வாங்கணும், நான் பெரிய வீடாக வாங்கணும், இல்லை இடம் பெருசாக வாங்கணும், இல்லை நான் இடம் வாங்க போகிறேன்னா இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டிருக்குதுங்க. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு சிறப்பாக இருக்காருங்க. அவரும் உங்களுக்கு நட்பு கிரகமாக வந்து உட்காரும் பொழுது உங்களுக்கு மேலும் வளர்ச்சி அடையுங்க.
ஏன்னா புதன் நல்ல இடத்துல அமர்ந்தாலே பொன் பொருள் சேர்க்கை, நல்ல அழகு சேர்க்கை. அதாவது சாதாரணமாக உங்கள் மூஞ்சில ஏதோ ஒரு கஷ்டம் இருக்க மாதிரி, ஒரு கவலை இருக்க மாதிரி, தேஜஸே இல்லாமல் இருக்கும். புதன் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அழகு தோற்றமே அழகு அமைப்பு ஏற்படுங்க. அறிவு செயல் வந்து உங்களுக்கு சிந்தனையெல்லாம் தெளிவாக இருக்கும். அறிவு செயல்படும். எதை செய்தால் எதை வெற்றி கிடைக்குன்ற அளவுக்கு உங்கள் மூளை வந்து அழகாக வேலை செஞ்சு உங்களுக்கான வெற்றி பாதையை ஏற்படுத்தி கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புத கிரகம். செய்யக்கூடிய வேலையை சிறப்பாக செய்வீங்க, கலைநயமிக்கம் செய்வீங்க. ஏன்னா புதன் உங்கள் கூட இருக்கிறதுனால எப்படி நீங்கள் சாதாரணமாக செஞ்சால் கூட அது ஒரு அம்சமாக அழகாக இருக்குங்க. அதனால் புதன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்துக்கிட்டு நற்பலனை கொடுக்குறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து உங்களுக்கு பகையாகிறாருங்க. இது கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். குரு பகையாக ஆகிறாங்கனாலே உங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகளில் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உற்றார் உறவினர்களால் நிச்சயமாக பிரச்சனைகள் வரும். நண்பர்களாலேயும் பிரச்சனைகள் வரும். எங்கேருந்து உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதை எப்படி சரி பண்ணுறது, இது ஏன் வருதுன்னு கூட உங்களுக்கு புரியாத சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா குரு மட்டும் சரியான இடத்துல இல்லைன்னா இதை மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல் தொழில் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா கொஞ்சம் வருமானம் குறையறதுக்கு ஆரம்பிக்கும். அதே போல் லாபத்தில் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தாலும் அந்த லாபம் இப்போ கிடைக்காதுங்க. கொஞ்ச நாள் அது தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சி எதுவும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வரைக்கும் எப்படி செஞ்சிட்ருக்கீங்களோ அதையே நடத்திட்டு கொண்டுட்டு போங்க. அந்த கிரக நிலவரம் மாறின உடனே செஞ்சுக்கலாம். அது வரைக்கும் அப்படியே அமைதியாக போயிட்டுருங்க. அதே போல் வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாடு சிறப்புங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், வேற ஒன்றும் வேண்டாம். வியாழக்கிழமை போயிட்டு மாலை நேரத்தில் முடிஞ்சால் ஒரு கொண்டக்கடலை மாலை வாங்கி போடுங்க. இல்லை என்னால் முடியாது, அதை கோத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லைன்றவங்க கடலையை ஊற வச்சு 4 பேருக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுங்க, அதுவும் சிறப்பு. அதுவும் முடியாது என்னாலன்னா கழனிப்பானைன்னு ஒன்று இருக்கும், அதாவது பசுமாட்டுக்கு தண்ணி வைக்கிறது. அந்த இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலை எடுத்துகிட்டு போய் போட்டுருங்க. அது ஊறி அது பசுமாடு சாப்பிட்டுட்டாலே போதுங்க. உங்களுக்கு வந்து குரு பகவான் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடுங்க. குருவால் வரக்கூடிய பிரச்சனை சரியாகிறதுக்கு எளிய முறையில் பரிகாரம் இது. இதெல்லாம் செய்தாலே போதுங்க. கவலையை விட்டுடுங்க, கஷ்டத்தை விட்டுடுங்க. இந்த மாதிரி ஏதோ கிரக நிலவரம் சரியில்லைனாலும் நமக்கு பரிகாரம் சின்ன சின்னதாக இருக்குது, எளிய பரிகாரம். அதெல்லாம் செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். நான் எதுவுமே செய்யாமல் எனக்கு பிரச்சனை வந்துடுத்து பிரச்சனை வந்துடுத்து நீங்கள் அதுக்குள்ளேயே போகும்பொழுது மன அழுத்தம் மட்டும்தாங்க ஏற்படும். வேற உங்களுக்கு வெற்றி பாதை கண்ணுக்கு முன்னாடி தெரியாது.
எந்த பிரச்சனை எப்படி வந்தாலும் அதற்கான வழிகள் இருக்குது. நாம தான் தேடணும். தேடாமல் ஒரே இடத்துல நின்றுட்டோம்னா அந்த பிரச்சனை நம்மளை சாப்பிட ஆரம்பிச்சிரும். நம்ம தேடிக்கிட்டே இருப்போம். எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, சொல்கிறதுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு ஆள் இருக்குதுங்க. எல்லாரையும் எதிரியாகவே பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு சில நல்லவர்களும் இந்த உலகத்தில் இருக்கிறதுனால தான் மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாதீங்க. சின்ன சின்ன பரிகாரம் இருக்குது. சின்ன சின்ன எளிய வழியில் இதெல்லாம் செய்தால் உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே போல் சுக்கிரன் உங்களுக்கு நட்பாக இருக்குதுங்க. சுக்கிர பகவான் நட்பாக இருக்கும்பொழுது பொருளாதார வளர்ச்சி ஏற்படுங்க. நினைத்ததை பொருட்களை வாங்கிறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் கிடைக்கும். அதே போல் பொருள் வந்து சேர்க்கை ஏற்படும். இவ்வளவு நாள் ஏதோ வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் இவ்வளோ நாள் தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு சுக்கிரன் உங்களுக்கு வந்து சாதகமாக இருந்தாலே நிறைய பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது மெயினாக வெள்ளி மாதிரி ஐட்டங்கள் நீங்கள் நிறைய வாங்குவீங்க. வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதற்கு அடுத்தாற் போல் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து பகையாக வராருங்க. விருச்சக ராசிக்கு சனி பகவான் பகையாக இருக்காரு. இது உடல் நலத்தை கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது சிறப்பு. ஏன்னா உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது கவலை கொடுத்துட்டே இருக்கும். அதுக்காக கவலைப்படாதீங்க, சரியாயிடும். கொஞ்சம் இந்த காலகட்டத்தை கடக்கிற வரைக்கும் நம்மளுக்கு தொந்தரவாக இருக்கும். மிச்சப்படி கவலைப்படுற அளவுக்கு பெரிய விஷயமா இருக்காதுங்க. அதே போல் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கவனமாக விடணும். சனி பகவான் சரியாக இல்லைனாலே ஃபஸ்ட்டு நம்ம வாயிலிருந்து கோவத்தை ஏற்படுத்தி வார்த்தைகளை விட வச்சிருவார். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எங்கேருந்து நம்ம மூளைக்கு கோவம் வந்துடும். வந்த உடனே வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாமே தவறாக போயிடும். நம்ம சாதாரணமாக தான் ஏதோ சொன்னதாக நினைப்போம், ஆனால் மற்றவர்களுக்கு அது தவறாக போய் அது வேறு எல்லா பிரச்சனைகளையும் இழுத்துட்டு வந்து விட்டுரும். அதனால் பேசும்பொழுது மட்டும் பார்த்து நிதானமாக பேசுங்க. தேவையானதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாமதை பேசாதீங்க. விளையாட்டாக ஏதோ பேசுகிறதா நினச்சிட்டு மற்றவங்க மனசுக்கு காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. காலத்துக்கும் இது ஒரு வந்து வடுவாக மாறிடும். நீ சொல்லிட்ட, நீ சொல்லிட்ட, நீ பேசிட்ட, அன்னைக்கு நீ இந்த வார்த்தையை சொன்னன்றது கடைசி வரைக்கும் அவங்க மனசில் ஆழமாக பதிஞ்சிரும். அதை திருப்பி திருப்பி உங்ககிட்ட சொல்லி இன்னும் மன உளைச்சலை வேற ஏற்படுத்துவாங்க. அதனால கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கூடிய விரைவில் கால கிரக நிலவரம்லாம் மாறிடும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும். அதுக்கு அடுத்தாற் போல் பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது உங்களுக்கு உச்சமாக இருக்குதுங்க. இது உங்களுக்கு நன்மை தாங்க ஏற்படுத்துது. ரொம்ப பிரச்சனைலாம் கொடுக்காதுங்க. ஓரளவுக்கு சிறப்பான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சித்தர் வழிபாடு செய்தாலே போதுங்க. ராகு பகவான் உங்களுக்கு வந்து உச்சமாக இருக்கும் பொழுது தைரியம் கொடுப்பாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பிரச்சனை வருதா சரி பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படின்ற இடத்துல எண்ணத்தை ஏற்படுத்தி நமக்கு வந்து வைராகியத்தையும் தைரியத்தையும் கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான்.
அவர் உச்சமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. அதே போல் கேதுவும் உங்களுக்கு தேவையானதை செய்யக்கூடியது தாங்க. கேது மட்டும் சரியான இடத்துல இல்லை அப்படின்னும் பொழுது அது பகை கிரகமாக இருக்குதுன்னா பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக கொடுத்துருங்க. ஆனால் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறதுனால நல்லதே செய்யுங்க. சிவன் வழிபாடு செய்யுங்க, சித்தர் வழிபாடு செய்யுங்க. ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் வராது. அவங்களால உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படும். நீங்கள் இதை தொடர்ந்து சிவன் வழிபாடு சித்தர் வழிபாடு செய்யும் பொழுது மேலும் மேலும் வளர்ச்சி ஏற்படும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாமே தான் சரியாக இருக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் தான் உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தாலும் அதுவும் சிறிது காலத்தில் உங்களுக்கு அது மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். கிரக நிலவரம் மாறும். அதுக்கப்புறம் நல்லதே ஏற்படுங்க, நல்லதே நடக்கும். கஷ்டப்பட்டவங்க என்றைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் எல்லாத்தையும் வாழ்ந்து அனுபவிச்சுட்டு தான் போகணும். சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, அதை இறைவன் எப்படி நமக்கு கொடுக்குறானோ அதை முழுசாக முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதிலிருந்து உங்களுக்கு நிறைய நற்பலன் கிடைக்க போகுதுங்க. வெற்றி உங்களுக்கானதாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது மனசை போட்டு குழப்பிக்காதீங்க, தேவையில்லாமல் பயப்படாதீங்க. அதே போல் கவலைப்படவே படாதீங்க. கவலை இவ்வளோ நாள் கவலைப்பட்டு பட்டு ஒரு அளவுக்கு மேலே கவலைப்பட்டு உங்களுக்கு அந்த உடல் தேக ஆரோக்கியமும் போயிருக்கும், மன சஞ்சலம் ஏற்பட்டிருக்கும், அந்த துக்கமான இடத்துலையே இருந்துட்டு இருக்க மாதிரி இருந்திருப்பீங்க. இனிமேல் அதுக்கெல்லாம் கவலை இல்லைங்க. அதெல்லாம் நினச்சி பார்க்காதீங்க. போனது போனதாகவே இருக்கட்டும், இனி வரக்கூடியது நல்லதாகவே இருக்கட்டும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு வாழுங்க. இறைவன் உங்கள் பக்கத்திலே தாங்க இருக்கார். எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதம் வழங்கிட்டு இருக்கும் பொழுது சிறப்பான முறையில் நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வருங்காலம் எல்லாமே சந்தோஷமும் சிறப்பும் ஏற்படக்கூடிய காலங்களாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.